10.5% உள் இடஒதுக்கீடு விவகாரத்திற்கு தற்போது ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, இந்த வழக்குடைய பின்னணி என்ன? தற்போது நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க?
வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட 10.5% உள் ஒதுக்கீடு தொடர்பான சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையினுடைய தீர்ப்பிற்கு இடைக்கால தடை வழங்க உச்சநீதிமன்றமானது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த வழக்கினை பொறுத்த அளவில் வழங்கப்பட்ட அந்த உள் ஒதுக்கீடு என்பது செல்லாது என்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்து தமிழக அரசினுடைய அரசாணையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையானது ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தது. அதற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக அரசு உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் சார்பாக கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மனுக்கள், மேல்முறையீட்டு மனுக்கள் மற்றும் கேவியட் மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுக்கள் மீதான விசாரணை இன்று நீதிபதிகள் நாகேஸ்வர் ராவ் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசை பொறுத்த அளவில் இந்த வழங்கப்பட்ட ஒதுக்கீடு என்பது புதிய இடஒதுக்கீடு அல்ல. 69% இடஒதுக்கீட்டை வந்து எந்த விதத்திலும் இது பாதிக்காது. அந்த 69% உள்ளே வரும் அளவிலான ஒரு உள் ஒதுக்கீட்டாகத்தான் இந்த வன்னியர்களுக்கான அந்த உள் ஒதுக்கீடானது 10.5% வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்தை தமிழக அரசானது முன்வைக்கிறது. ஆனால் மதுரை கிளையினுடைய அந்த உத்தரவால் தற்பொழுதுள்ள கல்வியில் நடைபெறும், அதாவது கல்லூரிகளில் நடைபெறும் மாணவர் சேர்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர்களுடைய அந்த கல்வி பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தடைக்கு உத்தரவிற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் இந்த விவகாரம் தொடர்பாக விரைந்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தமிழக அரசு சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதே கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஆஜராகிய பாலு, வழக்கறிஞர் பாலுவும் வந்து முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது.
வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீட்டுக்கு தடை தொடரும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சுசித்ரா, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இது தொடர்பான செய்தியை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.